Hello friends, welcome Sundar rabbit farm. இன்றைக்கி நம்ம முயல் எத்தனை நாளில் குட்டி போடுன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். முயல் பார்த்தீங்கன்னா மேட் பண்ணி கரெக்டாக முப்பது நாளில் முயல் குட்டி போட்டுரும். நீங்கள் ஒன்றாந்தேதி மேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அடுத்த ஒன்றாந்தேதி முயல் வந்து கண்டிப்பாக குட்டி போடுறோம். இந்த குட்டி போடுற காலம் பார்த்தீங்கன்னா முயலுக்கு முயல் மாறுபடும். இருபத்தி எட்டு டு முப்பத்தி ரெண்டு நாள் வந்து முயல் வந்து குட்டி போட்டுரும். எனக்கு வந்து முப்பத்தி மூணு நாள் வரைக்கும் ஆயிருக்கு. நீங்கள் குட்டி போடுற முயலுக்கு மட்டும் தான் ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் ஓவராலாக எல்லா முயலுக்கும் கரெக்டான ஒரு சரிவிகித உணவை நீங்கள் கொடுக்கணும். முயல் கன்சீவாக இருக்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கண்டிப்பாக இன்னொரு வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இங்கிலீஷ் பாட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேட் பண்ணிட்டோம். இப்போ இது வந்து டிசம்பர் மாதம் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது குட்டி போடணும். இன்னும் வந்து இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு, இன்னும் குட்டி போடாமல் இருக்குது. இப்போ தான் முடியெல்லாம் பிச்சு வச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டு இல்லை விடிய காலை கண்டிப்பாக குட்டி போட்டுரும். எனக்கு தெரிஞ்சு இது ஆறு குட்டி குறையாமல் போடும் நான் நம்புகிறேன். நம்ம இங்கிலீஷ் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பையனும் வச்சுருக்கோம், ஃபீமேலும் வச்சுருக்கோம், ரெண்டுமே பேரண்ட் ஸ்டாக்கு. குட்டி போகிற முயலுக்கு நம்ம இருபத்தஞ்சாவது நாளே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸ் வச்சணும். அப்போ தான் அது வந்து ரெகுலராக போய் பழகிரும். வயிறு நல்லா இறங்கியிருக்கு பாருங்கள் அந்த இங்கிலீஷ் பாட்டுருக்கு. அதே மாதிரி சின்ன மானுக்கும் சேம் டேட்டு தான். நான் எப்போயுமே வந்து நாலு முயல்களை மாதம் மாதம் ஆட் பண்ணுவேன். அதில் பார்த்தீங்கன்னா சின்ன மானும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நாலு குட்டி வரைக்கும் போடும் நான் நம்புகிறேன். எத்தனை குட்டி போட்டுச்சுன்னு தான் அடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். என்கிட்ட வாங்குறவங்க எல்லாம் உடனே அதை மேட் பண்ணி குட்டி எடுக்கணும்னு நினைக்கிறீங்க. உங்கள் வீட்டுக்கு வந்தோன்னே உங்கள் இடத்துக்கு அந்த முயல் வந்து செட் ஆகணும். செட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் மேட் பண்ணி குட்டி எடுத்தீங்கன்னா அது ரொம்பவே நல்லாயிருக்கும். ரிசல்ட்டும் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் முயல் வந்து அமாவாசைக்கு அமாவாசை குட்டி போடுன்னு சொல்லுவாங்க. அது மாதம் மாதம் குட்டி போடுறதா மென்ஷன் பண்ணுறாங்க. நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முயலை ரெண்டரை மாதத்துக்கு ஒரு தடவை மேட் பண்ணி குட்டி எடுத்துகிட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.